வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டி பால்கனியில் என்னென்ன செடி வச்சுருக்கேன், எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குவைத்தில் இந்த மாதிரி வின்டர் சீசனில் மட்டும்தான் செடி வச்சு அது கொஞ்சமாவது வளரும். ஒரு ஆறு மாதத்துக்கு செடி வளர்க்கலாம், நமக்கு பிடிச்ச செடியை வளர்த்து பார்க்கலாம், அவ்வளோதான். அடுத்த ஆறு மாதத்துக்கு அந்த வெயில் காலம் இருக்கும்ல, அந்த டைமில் நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் செடி வந்து முளைச்சி வராது, தழுக்காது, கரிஞ்சு போயிடும். வெளியில் செடியே வைக்க முடியாது, அவ்வளோ வெயில் அடிக்கும். இப்போ கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சுருக்கேன். ஒரு செடி மட்டும் உயரமாக வளர்ந்து அடுத்த மாடியை தொற்றும் போல் அந்தளவுக்கு ஹைட்டாக போயிட்டு, அது என்ன செடி தெரியுமா? இந்த கிர்னி பழம்னு சொல்லுவாங்கல்ல, மஸ்கு மெலன், அதுதான் நம்ம சாப்பிட்டதில் வாங்கி பழத்தை வாங்கி சாப்பிட்டு விற்று போட்டு முளைக்க வச்சு முளைச்சது. நல்லா பூத்து காய்க்கவும் செஞ்சுருக்கு. பட் எல்லாமே அந்த ஃபென்ஸுக்கு வெளியில் தான் காய்ச்சி கிடக்கு. இது வந்து பாவக்காய், இந்த குட்டி பாவக்காய் இருக்கும் தெரியுமா? நம்ம விரலுக்கு ஒரு சின் சுண்டு விரல் நீளத்துக்கு தான் இருக்கும் அந்த பாவக்காய் மொத்த ஹைட்டுமே. நாட்டு பாவக்கான்னு சொல்லுவாங்க. அதுவுமே நமக்கு சமையலுக்கு வாங்கிட்டு அதில் ஒன்று ரெண்டு முத்துனது இருக்கும்ல, அதில் உள்ள வித்து எடுத்து போட்டு முளைக்க வச்சேன். அழகாக முளைச்சி வந்திருக்கு. இன்னும் பூக்கவும் இல்லை, காய்க்கவும் இல்லை. இது மணத்தக்காளி கீரை. இதுவுமே நம்ம சமையலுக்கு வாங்கும்போது அதில் ஒன்று ரெண்டில் வித்து இருக்குமா, அதை எடுத்து போட்டேன். நல்லா முளைச்சிருக்கு. ரெண்டு தொட்டியில் போட்டேன், ரெண்டெண்ணம் முளைச்சி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் இலையிலலாம் பூச்சி வந்துட்டு இந்த வாரத்தில் இதை வந்து கட் பண்ணி கொஞ்சம் ப பாசிப்பருப்பு போட்டு சமையல் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா தழுத்துருக்கு. அதுக்கு பிறகு இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சின்ன சீரகம், பெரிய சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒரு தொட்டிலையும் ஒன்று ஒன்று போட்டேன். இந்த மணத்தக்காளி கீரை இருக்குல்ல, அதுக்கு அந்த தொட்டியில் வந்து வெந்தயம் போட்டேன். வெந்தயம் நல்லா முளைச்சி வந்திருக்கு, நல்லா நெருக்கமாக முளைச்சிருக்கு. இதிலேருந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வெந்தயக்கீரை பறித்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கு பிறகு இந்த வெங்காயம் வந்து சமையலுக்கு வாங்கினதுக்காக வாங்கினது, அதில் முளைச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு பாப்பா இதை வைக்கமான்னா சரின்னு சொல்லிட்டு வச்சோம். நல்லா தள தளன்னு தழுத்துச்சு. இப்போ என்னன்னு தெரில, இப்படி கரிஞ்சு போய் கிடக்கு. இது இனி உயிரோட வருமா என்னன்னு தெரில. இதுவுமே புதினா கொஞ்சம் வேரோடு இருந்துச்சுன்னு வச்சேன், கொஞ்சம் காஞ்சி போய் தான் இருக்குது, தழுக்குமா என்னன்னு தெரில. இந்த தொட்டிலையும் இந்த மஸ்கு மெலன் முளைச்சி இந்த பிறகு கா காய்ச்சிருக்கு பாருங்கள், பூத்து அந்த மாதிரி காய்ச்சிருக்கா. இதுக்குள்ளே வந்து சின்ன ஜீரகம் போட்டானா பெரிய ஜீரகம் போட்டானான்னு தெரியல, சின்னதாக நூல் போல் இப்போ தான் இலை வந்து முளைச்சிருக்கு. ஆனால் வெந்தயம் வந்து சீக்கிரமே முளைச்சிட்டு அடுத்த நாளே முளைச்சிட்டு, இது கொஞ்சம் லேட்டாக தான் முளைச்சி வருது, மெதுவாக தான் வளரும்னு நினைக்கேன். இதோட இலையுமே ரொம்ப மெலிசாக இருக்கும். இதுக்கு வந்து உரம்ன்ட்டு நான் தனியாக வாங்கிலாம் போடுறதில்ல. இந்த மாதிரி தேங்காய் நார், தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதோட வேஸ்ட்டு, வெங்காயத்தோல், பூண்டு தோல், முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல், இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற உரங்கள் தான். சமையலுக்கு யூஸ் பண்ணுற காய்கறி, பழங்கள் அதோட வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் டீ தூள், காஃபி தூள், அந்த மாதிரி தான் போட்டு வளர்க்குறேன். அந்த மாதிரி போடும்போது நல்லா செடி பச்சை பச்சேன்னு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
வேற எங்கே எரு உரம்லாம் கிடைக்காது. அதனால் இப்படி தான் இயற்கையாக போட்டு வளர்த்துட்ருக்கேன். இதுலேயும் ஒரு பாவக்காய் செடி படத்தி விட்ருக்கேன். நல்லா நூல் கட்டி மேலே என்னோட ஹைட்டாக மேலே போயிடுச்சு. இப்போ அந்த நூல் ஹைட்டுக்கு மேலே வந்துருச்சு. இனி அடுத்த நூல் கட்டி இன்னும் மேலே விடணும். இதுவுமே தழுத்துட்டே இருக்குது, இன்னும் பூக்கலை. மெதுவாக தான் பூக்கும் போல். வச்சு ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். அது பாட்டுக்கு தழுத்து போயிட்டே இருக்குது, பூக்க மாட்டேக்கு. அதுக்கு பிறகு அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா பொன்னாங்கண்ணி கீரை, சோப்பு பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவோம் தெரியுமா, அதுதான். கீரை தமிழ் கடையில் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு வாங்கி க இலையெல்லாம் உருவி சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த குச்சியை மட்டும் ஒரு வாரம் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சுருந்தேன். அது அழகாக நல்லா வேர் விட்டு வந்துச்சு. அதனால் எடுத்து அதை ஒரு ரெண்டு தொட்டியில் வச்சேன். அது என்னன்னு தெரில, இலைலாம் ஒரு மாதிரி வெளுத்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் வீட்டு உரம்தான், உள்ள வெள்ளை குடுத்துளி, அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதோடய வேஸ்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மெதுவாக பச்சை கலரில் வரும்னு நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக தழுத்துட்டானா. ரெண்டு தொட்டியில் வச்சு ரெ எல்லா செடியுமே பொன்னாங்கண்ணி கீரை சூப்பராக தழுத்து வந்துட்டுருக்கு. அதுக்கு பிறகு இப்போ இங்கே குளிர்காலம் தானே, அதனால் வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் மணி பிளான்ட் செடியும் அதுக்கு பிறகு பீஸ் லில்லி செடியும் வச்சுருந்தேன். அதை எல்லாத்தையும் தூக்கி அப்படியே வெளியில் வைக்கலாம், கொஞ்சம் அதுக்கும் சன்லைட்லாம் கிடைக்கும்ல, சன்லைட் கிடச்சிச்சின்னா செடி நல்லாயிருக்குமா அந்தால சொல்லிவிட்டு அதை தூக்கி வெளியே வைப்போன்னு ஒரு செல்ஃப் அடித்தோம். கீழே வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் மாதிரி அடிச்சுட்டு அதுக்கு மேலே தூக்கி கொண்டு வச்சாச்சு. இப்படி நம்ம வின்டர் டைமில் இதெல்லாம் தூக்கி வெளியில் வைக்கும்போது அந்த இலைலாம் இன்னும் கொஞ்சம் அழகாக வரும், நல்லா பச்சை பச்சை பச்சேன்னு தழுத்து வரும். வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் வின்டர் டைமில், சம்மர் டைமில் வெளியில் வைக்க முடியாது, அதனால் வின்டர் டைமில் தூக்கி வெளியில் வச்சுருது. இதுவுமே பீஸ் லில்லி. இது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, இது எப்படி இவ்வளோ பெருசாக தழுக்க வச்சிங்க அப்படின்ட்டு. நான் வந்து பெருசாக இதுக்கு ஒன்றும் பண்ணலை, நான் எப்போவும் சொல்கிற மாதிரி வீட்டில் உள்ள இது தான், வேஸ்டேஜ் தான். அதுக்கு கொஞ்சம் உரமாக கொடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வின்டர் டைமில் தூக்கி வெளியில் வச்சுருவேன். இந்த மாதிரி சன்லைட் கிடைக்கும்போது நிறையா இலை வந்து பூக்களுமே நிறையா பூக்குது. வீட்டுக்குள்ளேயே வைக்கிறத விட இந்த மாதிரி வின்டர் டைமில் கொஞ்சம் வெளியிலையும் தூக்கி வச்சிங்க அப்படின்னா இந்த செடி நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு இது வந்து கத்தாழை போன தடவை பெருசாக இருந்துச்சு, அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு கொடுத்துட்டு குட்டியாக ஒன்றே ஒன்று வச்சுருந்தேன். அது இப்போ தழுத்து வருது. அது கூட ஒரு புதினா செடியும் அழகாக தழுத்து வந்துருச்சு. சமையலுக்கு யூஸ் பண்ணது தான் கொஞ்சம் உடச்சி வச்சேன், அது தழுத்து வந்துட்டு. அவ்வளோதான் நம்மளோட குட்டி கார்டன். குவைத்தில் இவ்வளோ தான் பண்ண முடியும். இந்த பால்கனி இருக்கிறனால என்னால் இவ்வளோ செடி வளர்க்க முடியுது. நிறைய வீட்டில் பால்கனி இருக்காது, அதனால் செடி வளர்க்குறதுங்கிறது குவைத்தில் ரொம்ப கஷ்டம். இந்த ஆறு மாதம் இதை ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ணி தண்ணி ஊற்றி பார்த்துக்கிட்டே இருப்பேன், இலை வந்துச்சா பூ வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டு பால்கனியில் உங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்கள் என்னென்ன செடியெலாம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.